ஹாய், நான் அருணா பேசுகிறேன். இன்றைக்கி அருணா வீட்டிலேருந்து என்ன பார்க்க போகிறோன்னா கருப்பு கவுனி களி. இதுக்கு தேவையான திங்ஸ் பார்க்கலாமா? நல்லெண்ணெய் ஒன் ஃபிஃப்டி எம்எல், கருப்பு கவுனி அரிசி டூ ஃபிஃப்டி கிராம், கருப்பு உளுந்து உடைச்சது ஹாஃப் கேஜி. இப்போது இது இல்லைன்னா நீங்கள் முழு உளுந்து கூட யூஸ் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் அரிசியும் உளுந்தையும் ஆட் பண்ணி நல்லா திரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை விட அதிகமாக உங்களுக்கு குவான்டிட்டி மாவு தேவைப்படுச்சுன்னா ஒரு கிலோ உளுந்து ஹாஃப் கேஜி ரைஸ் போட்டு ரைஸ் மில்லில் திரித்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கருப்பட்டி எடுத்துக்கோங்க. கருப்பட்டி நல்லா தட்டிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி அடுப்பில் வச்சுக்கோங்க. கருப்பட்டி கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கேன். இதுக்கு எந்த பதமும் கிடையாது, கருப்பட்டி மட்டும்தான் கரையணும். இது கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் டஸ்ட்டு ரொம்ப இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். ஃபில்ட்ரு பண்ண பாகோட தண்ணி எடுத்து இந்த கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் நான் இப்போ ஆட் பண்ணுறேன். வாங்க இப்போ நம்ம களி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இப்போ கருப்பட்டி பாகு நல்லா கொதிச்சிட்ருக்கு. மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் வேகும். சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் நீங்கள் சிம்மில் வச்சே கிண்டுங்க நல்லா. இந்த அரிசியில் high protein, fibre and iron இருக்குது. இப்போது ஓரளவு களி வெந்திருக்கு, நமக்கு பார்த்தாலே தெரியும். இப்போது நல்லெண்ணெய் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணலாம். நெய் எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க, நல்லெண்ணெய் மட்டுமே ஆட் பண்ணுங்கள், வேறு எதுவும் ஆட் பண்ணாதீங்க. நம்ம பாரம்பரியமாக களி பண்ணுறதே நல்லெண்ணெய் ஊற்றி தான் பண்ணுவாங்க. இப்போது இந்த உளுந்தில் அயன், கால்சியம் அண்ட் பொட்டாசியம் இருக்குது. இது போன் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. லேடிஸ் ட்வைஸ் எப்படியாவது இந்த களியை சாப்பிட பாருங்கள். இப்போது களி ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா கிண்டுங்க. மீதி இருக்க எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. மெதுவாக கிண்டுங்க. இப்போ மிச்சம் இருக்க எல்லா ஆயிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும், அதான் பதம். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் களி ரெடியாக ஆரம்பிச்சிடுச்சு. பாத்திரத்தில் ஒட்டலை. இது பெண் குழந்தைங்களுக்கு வீக் ஒன்ஸ் ஆகுது எப்படியாவது கொடுக்க பாருங்கள். அவங்க போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப நல்லது. களி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணலாம். சுவையான சத்தான கருப்பு கவுனி களி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.